அப்போட்டி முடிந்த மறுகணமே ஜூனியர் பாடி பில்டிங் போட்டியாளர்கள் தங்களை தயார் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். 55 கிலோ எடை போட்டியாளர்கள் ட்ரங்க் நம்பர் வாங்காதவர்கள் விரைவாக வந்து ட்ரங்க் நம்பர் வாங்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஃபேவரட் போஸ், எந்த போஸ்னாலும் சரி, உங்களோட ஃபேவரட் போஸ் எந்த போஸ்னாலும் சரி,
கம்பேர் பண்ணி ஒன்னாதான் ஒன்னா பண்ணணும். உங்களோட pose, individual pose.
கொஞ்சம் பக்கத்துல வாங்க, ரெண்டு பேரும் க்ளோஸ் வாங்க.
Music please, music கொடுங்க.
ரிலாக்ஸ். இப்போட்டிக்கு வருகை தந்துள்ள காவல்துறை உதவி ஆணையர் அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். Front pose. Turn to the right. Front pose. Front pose. Relax. Thank you. Thank you, players. Please go back.
இவங்க ரெண்டு பேரும் மென்ஸ் பிசிக்ஸில் அபோவ் 70 பிலோ 70 சென்டிமீட்டர் அவங்களோட ஹைட் வச்சு செலக்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு கேட்டகரியில் இவங்க வின்னர். அந்த கேட்டகரியில் கோல்டு மெடலிஸ்ட் இவர். இந்த கேட்டகரி இப்போ லாஸ்ட் நடந்தது அபோவ் 170ல கோல்டு மெடலிஸ்ட் அவர். இந்த ரெண்டு கேட்டகரியிலும் ஓவரால் வின்னர் ரன்னர் யாருங்கிறத இப்போ செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை காமனாக நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். ஜட்ஜஸ்ன்றது செலக்ட் பண்ணியிருக்கிறோம். சர்டிஃபிகேட் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் கொடுக்க போகிறோம். ஒரு சின்ன ஏதாவது அவங்களுக்குள்ள மனசு கஷ்டம் இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு காம்படிஷனாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு ரிசல்ட் சொல்லலாம். இது ஒரு வாய்ப்பு. நாங்கள் கூட அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஏதாவது தப்பாக பண்ணியிருக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாம் மிஸ்டர் இந்தியா நாங்கள் பண்ணவங்க, நாங்கள் இது சாதாரணமாக இது பண்ணல, இது கிளாஸஸ் எல்லாம் தெரியும், அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு காம்படிட்டருக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ பார்வையாளராக இருக்கிறீங்க. இதில் ரெண்டு பேருக்கு யார் ஃபர்ஸ்ட் கொடுக்கலாங்கிறவங்க கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க பார்க்கலாம். கரெக்ட். நீங்கள் ஆடியன்ஸ் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து ஜட்ஜஸ் கரெக்டாக தப்பு பண்ணுறோம், அப்படிதானே?
இதுதான் நான் இப்போ லாஸ்ட் டைம் சொன்னேன். இப்போ இதுக்கு முன்னாடி காம்படிஷன் நடக்கக்குள்ள சொன்னேன். ஆடியன்ஸாக பார்க்குற உங்களுக்கு உங்களோட வியூவில் பார்க்கக்குள்ள அவங்களோட பர்சனாலிட்டி நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ எங்களுக்கு அதோட சிமெண்ட்ரிக் எப்படி இருக்கணும், ஃபைபர் எப்படி இருக்கும், இவங்களோட போசிங் சென்ஸ் எப்படி இருக்கும், இவங்க எப்படி ஸ்டாண்ட் அப் நிற்கிறாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்கலான்றது நீங்களும் சொல்லிட்டீங்க. அப்போ ஜட்ஜஸ் பண்ணது கரெக்டுன்றது அவங்களுக்கு புரியும். அதனால உங்ககிட்டயும் கேட்டு இதை சப்போர்ட் பண்ணி உங்களோட சார்பாக இப்போ அவங்களுக்கு இந்த ஒரு கிளாப் பண்ணி அவங்களை வின்னர் கொடுக்குறோம். எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம்.
Finally, overall, second place goes to S. Satish Kumar, First Step Fitness. Give a claps. Finally, first place goes to P. Vishal, Triple S Muscle Factory. The overall shield goes to P. Vishal. Clap பண்ணி encourage பண்ணுங்க. Congratulations to all the winners. ஒரு நிமிஷம் ஸ்டேஜ்ல சார், ஒரு நிமிஷம். Thank you so much, sir, for your contribution.